எந்த வகையான தோல் நோயாக வேணா இருக்கட்டுமே, நம்ம உடம்புல கழிவுகள் தேங்கி இருக்கும், ரத்தம் அசுத்தமாக இருக்கும். இதை தான் நம்ம சரி பண்ணணும். நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியில ஒரு தழும்பு இருக்கு அப்படின்னு சொன்னா ஒன்று கையை வச்சு அதை ப்ரெஸ் பண்ணி அதை எப்படியாவது வெளியே எடுத்துடணும், அதை எடுத்துட்டா நமக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லி நினச்சிதான் வந்துட்டு அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து இன்னும் பெருசாக்கிடுவாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. அடுத்து ஆயின்மெண்ட் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவாங்க. இல்லை நிறைய ப்ராடக்ட்ஸ், நிறைய வந்து க்ரீம்ஸ் எல்லாம் வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து மொபைலே சர்ச் பண்ணி அவங்களே வந்து செல்ஃப் ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணிப்பாங்க. இது பண்ணும் பொழுது நிரந்தரமான தீர்வு நமக்கு கிடைக்காது. ஏன்னா நிறைய வகையான தோல் நோய்கள் இருக்கு. எந்த வகையான தோல் நோய் உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அதற்கேற்றாற்போல் மருத்துவர் ஆலோசனை பிரகாரம் தான் மெடிசின்ஸ் வந்து எடுக்கணும். அப்பதான் ப்ராப்பராக கிளியர் பண்ண முடியும். நம்முடைய சித்த மருத்துவத்துல பார்த்தீங்கன்னா ரத்தம் சுத்திகரிக்கக்கூடிய மருந்துகள் எடுத்துக்கிட்டாலே சரும நோய்களுக்கு நல்ல தீர்வுகள் வந்து கொடுக்க முடியும். நம்மளுடைய ஆர்ஜிஆர் மருத்துவமனையில நம்ம தோல் நோய்களுக்கு குறிப்பாக சோரியாசிஸ்க்கு நம்ம எக்ஸலண்ட்டான சிகிச்சைகள் கொடுத்து சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.